உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
அமைதி படை போர்வையிலே,
அமைதி படை போர்வையிலே,
அமைதி படை போர்வையிலே,
அமைதி படை போர்வையிலே,
அறிவு படையாய் வந்திட்ட,
அறிவு படையாய் வந்திட்ட,
அறிவு படையாய் வந்திட்ட,
அறிவு படையாய் வந்திட்ட,
வந்தேர் கொடுமைக்கு எதிராக,
வந்தேர் கொடுமைக்கு எதிராக
ஐந்து கோரிக்கை நிறைவேற்ற,
ஐந்து கோரிக்கை நிறைவேற்ற,
ஐந்து கோரிக்கை நிறைவேற்ற,
ஐந்து கோரிக்கை நிறைவேற்ற,
இந்திய முகத்திரை கிழித்திட்ட,
இந்திய முகத்திரை கிழித்திட்ட,
இந்திய முகத்திரை கிழித்திட்ட,
இந்திய முகத்திரை கிழித்திட்ட,
உண்ணா நோன்பில் உயிரை ஈந்த,
உண்ணா நோன்பில் உயிரை ஈந்த,
இனத்தமிழ் வீரன் திலீபனுக்கு,
இனத்தமிழ் வீரன் திலீபனுக்கு,
இனத்தமிழ் மறவன் திலீபனுக்கு,
இனத்தமிழ் மறவன் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
மருத்துவம் படித்த மாவீரன்,
மருத்துவம் படித்த மாவீரன்,
மருத்துவம் படித்த மாவீரன்,
மருத்துவம் படித்த மாவீரன்,
மான தமிழின் பெருவீரன்,
மான தமிழன் பெருவீரன்,
தமிழினம் மீட்ட தமிழினம் மீட்க தன்னை ஈந்த,
தமிழினம் மீட்க தன்னை ஈந்த,
தமிழினம் மீட்க தன்னை ஈந்த
தமிழினம் மீட்க தன்னை இழந்த
எங்கள் தங்கம் திலீபனுக்கு,
எங்கள் தங்கம் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
விடுதலை விடுதலை புலிகள் படையினிலே,
விடுதலை புலிகள் படையிலே,
விடுதலை புலிகள் படையினிலே
விடுதலை புலிகள் படையிலே
வீருடன் போரிட்ட புலி வீரன்,
வீரனுடன் போரிட்ட புலி வீரர்,
வீருடன் போரிட்ட புலி வீரன்,
வீருடன் போரிட்ட புலி வீரன்,
ஆற்றல் மறவன் திலீபனுக்கு
ஆற்றல் மறவன் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
உமிழ் நீரும் விழுங்காமல்
உமிழ் நீரும் விழுங்காமல்
பனிரெண்டு நாட்கள் இருந்திட்ட
பன்னிரண்டு நாட்கள் இருந்திட்ட
மலையாய் உறுதி படைத்திட்ட
மலையாய் உறுதி படைத்திட்ட
மருத்துவ மாணவன் திலீபனுக்கு
மருத்துவ மாணவன் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உலகம் போற்றும் பெருவீரன்,
உலகம் போற்றும் பெருவீரன்,
வரலாறு படைத்த புலி வீரன்,
வரலாறு படைத்த புலி வீரன்,
திலீபன் நினைவு நாளினிலே
திலீபன் நினைவு நாளிலே.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.